அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 11/5/2025 நரசிம்மர் ஜெயந்தி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். கெட்டவர்கள் யாரும் நரசிம்மரை கும்பிட முடியாது. நரசிம்மரை வழிபாடு செய்பவர்களால் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கவும் முடியாது. நாளை நரசிம்மர் ஜெயந்தி, விஷ்ணு பகவானின் நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். சித்திரை மாதம் வளர்பிறை சுவாதி நட்சத்திரத்தன்றுதான் இந்த வளர்பிறை நரசிம்ம ஜெயந்தி வரும். 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆண்டின் நரசிம்மர் ஜெயந்தியானது நாளை வர இருக்கிறது. வாழ்க்கையில் எனக்கு பிரச்சனை மட்டும்தான் இருக்கு, எதிரிகள் மட்டும்தான் இருக்கிறார்கள், கடன் சுமை மட்டும்தான் இருக்கிறது, கண் திருஷ்டியால் எல்லாமே இழந்து விட்டேன், எதிரிகள் தொல்லையை சமாளிக்கவே முடியவில்லை, ஏவல் பில்லி சூனியத்தால் மீதி அழிந்தது, இனிமேல் வாழ்வதற்கு எனக்கு எந்த ஒரு நல்லதும் இல்லை, என் வாழ்க்கையை இன்றோடு முடித்துக் கொள்கிறேன் என்று சொல்பவர்கள் கூட இந்த நரசிம்மரை வழிபாடு செய்ய துவங்கினால் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க துவங்கிவிடும். ஒன்றுமே இல்லாமல் வாழ்க்கையின் இறுதி கட்டத்திற்கு சென்று வெறும் கையோடு நரசிம்மரை நம்பிக்கையோடு அழைத்தால் நரசிம்மர் உங்களுக்கான வரங்களை வாரி வாரி கொடுத்து விடுவார். கூப்பிட்ட குரலுக்கு தாமதமில்லாமல் ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய கடவுள் நரசிம்மர். பக்த பிரகலாதன் கதை நமக்கு தெரியும். பக்த பிரகலாதன் கூப்பிட்ட உடனேயே தூணிலிருந்து அவதாரம் எடுத்தவர் நரசிம்மர். நரசிம்ம அவதாரம் எடுத்து அரக்கனை வதம் செய்துவிட்டு உக்ரத்தோடு இருந்தார். அவர் பக்கத்தில் லக்ஷ்மி தேவியே போவதற்கு கொஞ்சம் தயங்கினார்கள். ஆனால் பக்தன் பிரகலாதன் நரசிம்மர் அருகில் சென்று அவருடைய மடியில் அமர்ந்து சாந்தப்படுத்தியதாக வரலாறு சொல்கிறது. அதன் பிறகுதான் லக்ஷ்மி தேவி பானகத்தோடு சென்று நரசிம்மரை சாந்தப்படுத்தி இருக்கிறார்கள். பக்தர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கடவுள் இந்த நரசிம்மர். நாளைய தினம் வர இருக்கும் நரசிம்மர் ஜெயந்தி வழிபாட்டை எளிமையான முறையில் எப்படி செய்வது, குறிப்பாக கடன் சுமையிலிருந்து வெளிவர நாளைய தினம் எப்படி வழிபாட்டை மேற்கொள்வது என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். நரசிம்மர் வழிபாட்டை வீட்டிலிருந்து செய்வதை விட நரசிம்மர் இருக்கும் கோவிலுக்கு சென்று செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும் என சொல்கிறது சாஸ்திரம். நரசிம்ம ஜெயந்தி வழிபாட்டை நாளை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய அந்த பிரதோஷ காலம் என்று சொல்லுவார்கள். அந்த நேரத்தில் செய்ய வேண்டும். நரசிம்மருக்கு அபிஷேகத்திற்கு உங்கள் கையால் மஞ்சள் தூள் வாங்கி கொடுத்தால் கடன் சுமை குறையும். மஞ்சள் தூள் வாங்கி கொடுத்தால் நரசிம்மரின் உக்ரநிலை சாந்தமடையும் என சொல்லுவார்கள். அதே போல உக்ரமாக இருக்கும் உங்களுடைய கடனை குறைக்க மஞ்சள் தூள் தானம் செய்வது சிறப்பு. சுத்தமான மஞ்சள் தூள் வாங்கி நாளைய தினம் உங்கள் கையால் நரசிம்மருக்கு தானம் கொடுங்கள். சிவப்பு நிற வஸ்திரம் யாராவது ஒருவருக்கெனும் தானம் கொடுங்கள். சிவப்பு நிற வஸ்திரம் நாளைய தினம் தானம் கொடுப்பதன் மூலம் உங்களுடைய எதிரி தொல்லை விலகும். நாளைய தினம் உங்கள் கையால் நீர் மோர் பானகம் தானமாக கொடுக்கலாம். அடிக்கிற வெயிலில் அடுத்தவர்களுடைய வயிறு குளிர்ந்தால் உங்களுடைய கடன் சுமை குறையும் என நம்பப்படுகிறது. முடிந்தால் நாளைய தினம் பொது இடங்களில் தண்ணீர் பந்தல் போட உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நீங்களே செலவு செய்து தண்ணீர் பந்தல் துவங்கி வைத்தால் உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறையும் என சொல்லப்படுகிறது.
நரசிம்மருக்கு மிகவும் உகந்த பிரசாதம் பானகம். தண்ணீரில் எலுமிச்சை பழசாறு, பனை வெல்லம், ஏலக்காய், துளசி இலைகளை எல்லாம் சேர்த்து கலந்தால் பானகம் தயார். இதை நரசிம்மருக்கு நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். நரசிம்மர் கோவிலில் இரண்டே இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைப்பது சிறப்பு. நரசிம்மருக்கு வாசனை நிறைந்த பூக்கள், தேங்காய் பழம் இப்படி பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். கோவிலுக்கு சென்று இது போல வழிபாட்டை செய்து அந்த கோவிலிலேயே அமர்ந்து இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சரிக்க எவ்வளவு பெரிய கஷ்டமும் அடுத்த 48 நாட்களுக்குள் சரியாகிவிடும். ஆனால் இந்த வழிபாட்டை வெறும் நரசிம்மர் ஜெயந்தியோடு செய்து நிறுத்திவிடக்கூடாது. நரசிம்மர் ஜெயந்திக்கு தொடங்கிய இந்த வழிபாட்டை அடுத்து தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வர கைமேல் பலன் நிச்சயம் உண்டு. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா எழுதி வச்சு படிங்க. நாளை முதல் தினமும் நரசிம்மர் கோவிலுக்கு சென்று உங்களுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து நரசிம்மர் கோவிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி குறைந்தது 5 பேருக்காவது உங்கள் கையால் நீர்மோர் தானம் கொடுத்து வழிபாட்டை மேற்கொள்ள 48 நாட்களில் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் எல்லாம் சுக்குநூறாக உடையும் என்பது நம்பிக்கை. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி பலன் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.